கிராம மக்களின் பல நாள் கனவை கிராம சாவடி கட்டி தந்த எம்எல்ஏ ஐயப்பன். மதுரை மாவட்டம் விக்கிரமங்கலம் அருகே கல்புளிச்சான்பட்டி கிராமத்தில் கிராம சாவடி வேண்டுமென்ற மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை உசிலம்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் நிறைவேற்றினார். அவர் தனது சொந்த செலவில் ரூபாய் இரண்டு லட்சம் மற்றும் அரசு செலவில் ரூபாய் நான்கு லட்சம் என மொத்தம் ரூபாய் ஆறு லட்சம் மதிப்பில் புதிய கிராம சாவடி கட்டி இன்று திறந்து வைத்தார். இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மேலும் சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி மகிழ்ந்தார்.
எல்லாரும் தெரியும், ஒண்ணு ஒண்ணு வாங்கிட்டு சந்தோஷம் போயிருங்கப்பா. சமமானவர் அவரே வந்து மேலும் அன்னார் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோளாக மந்திரம்மன் சாவடி சிறப்பாக வரவேற்றுள்ள பி ஐயப்பன் அவர்களை வருக வருக. மேலும் எங்களுக்கு பல்வேறு துறையில் அவர் துணை சென்றிருக்கிறார். நேற்று கூட வீண் நடுவருக்கும் கொடுத்துள்ளார். மேலும் கடமை ஊர் எதா இருந்தாலும் எப்பா நைட்டு பத்து மணிக்கு போன போன் ரெஸ்பான்ஸ். நமது விக்கிரமங்கலம் அரசு கல்லூரி பள்ளியில் ஒரு ஆசிரியர் பற்றாக்குறையை தன்னோட சொந்த அதுக்காக நன்றியை நாங்கள் உங்க நெஞ்சார்ந்த நன்றியும் கல்பண்டி கிராம சக்கரம் போன்று சோர்ந்து கொண்டிருந்தார். அன்னார் அவர்கள் பல்வேறு பதவிகளை வகித்து அன்னார் அவர்களுக்கு ஒரு சின்ன கேள்வி என்னோட ஜெயபாண்டி சார், காவல்துறை ஜெயபாண்டி அவர்களும் ஓபிஎஸ் அணி நிர்வாகி.
பேரன்பு மிக்க பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, இன்று நமது கல்புளிச்சாம்பட்டி கிராமத்தில் கிராம சாவடி நீண்ட நாள் கோரிக்கை, உங்களும் நீண்ட நாள் கோரிக்கையான இந்த கிராம சாவடியை இங்கே இப்பொழுது உங்கள் சார்பாக திறப்பு விழா செய்யப்பட்டு வருகிறது. இந்த கிராம சாவடி எங்களுக்கு வைத்த கோரிக்கையை ஏற்று இங்கே இதே பகுதியில் ஒரு உடைந்த ஓட்டு செட்டாக இருந்தது. அதை நான் வந்து பார்வையிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு கிராம சாவடியை உருவாக்கி தந்திருக்கிறோம். இந்த கிராம சாவடி என்பது நமக்கு நாம திட்டத்தில் நான் சொந்தமா ரெண்டு லட்சம் ரூபாய் இதுக்கு பணம் போட்டிருக்கேன். கவர்மெண்ட் ஒரு நாலு லட்சம் ரூபாய் கொடுத்துச்சு. அவன் ஆறு லட்சம் ரூபாய்க்கு இந்த சாவடியை உருவாக்கி கொடுத்துருக்கான். அந்த ஆறு லட்சம் ரூபாய்க்கு இவ்வளவு பெரிய சாவடி கட்ட முடியாது. நானே சொந்தமா இதை வந்து டெய்லி வந்து இது எப்படியெல்லாம் கட்டணும்னு சொல்லி நம்ம கிராம பெரியவர்கிட்ட கிராம நிர்வாகிட்ட ஆலோசனை பெற்று இந்த அளவுக்கு உருவாக்கி கொடுத்துருக்கோம். இந்த கிராம சாவடி நான் ஓட்டு கேட்டு வரும் பொழுது என்கிட்ட நீங்க கோரிக்கை வச்சது எங்களுக்கு சாவடி ஒன்று வேணும்னு சொல்லி கோரிக்கை வச்சீங்க.
நான் வேற யாரும் இல்லை, உங்க வீட்டு பிள்ளை, உங்களுடைய ரத்த சொன்னதான் நான் கொம்பந்துக்காரங்க. குழந்தை செல்வதற்கு நான் நன்றி தெரிவித்து இப்பொழுது உங்கள் அத்தனை பேருக்கும் யாரும் இல்லைன்னு போகாது. கிட்டத்தட்ட ஐநூறு லட்சம் இங்க இருக்கேன், இங்க கம்மியாக தான் இருக்கீங்க. வரிசையா வந்து லட்சம் வாங்கிட்டு போங்க. என் கையால எல்லாருக்கும் கொடுக்குறேன். முதல் குழந்தைகளாம் வரட்டு, அப்புறம் பெரியவங்களாம் வந்து லட்சம் வாங்கிட்டு போங்க. உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.